ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன் வியர் குர்த்திஸ்மே அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி பிளாசோ செட் கலெக்ஷன்ஸ்மே அவைலபிளா இருக்கு. நான் வியர் பண்ணியிருக்கிற ட்ரெஸ்ல கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. டால்ல வியர் பண்ணியிருக்கிற ட்ரெஸ்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஒரு செம்ம ஆஃபர்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். இதுல பாத்தீங்கன்னா எஸ்ல இருந்து எல் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராவே காமிச்சிடுறேன். ஸோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும். ஷாப் எங்க லொகேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல கதர் பவனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல தாங்க லொகேட்டா இருக்கு. 5 கார்னர் டு உக்கடம் ரோடு, உப்பு கோவிலுக்கு பக்கத்துல. ஸோ லொகேஷன் வேணும்னா வாட்ஸ்அப்ல லொகேஷன் வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பர்ல. ஸோ நம்ம ஷாப்ல இப்போ சேல்ஸ் கேர்ள் வாண்டடா இருக்கு. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் ஃபெசிலிட்டிஸ்மே அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு சேலரி டீடைல்ஸ், டைமிங் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் பண்ணலாம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அவைலபிள் கிடையாது. பார்ட் டைம் ஜாப்மே அவைலபிள் கிடையாது. ஃபுல் டைம் ஜாப் மட்டும்தாங்க அவைலபிளா இருக்கு. ஸோ நான் வியர் பண்ணியிருக்கிற same dress black and ash colour combination, நல்லா ஃப்ரில் வச்சு செம்ம ஸ்டைலிஷான இந்த மாதிரி பப் ஸ்லீவ்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஃபுல் ஒரிஜினல் மிரர். பேக் சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே ஒர்க், செம்ம சூப்பர்பான டிசைன், கலர்ஸ் எக்கச்சக்க கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இதெல்லாமே பாருங்க, ரொம்பவே ஸ்டைலிஷான கலர். ஸோ எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ரேட்டு ஜஸ்ட் 799ங்கிற சூப்பரான ஒரு price point. Georgette material with லைனிங்கோட அவைலபிளா இருக்கு. ஸோ கலர்ஸ் எக்கச்சக்க கலர்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். செம்ம ஸ்டைலிஷான கலர், ரெட் கலர் காம்பினேஷன்ஸ்மே அவைலபிளா இருக்கு. ஸோ சீக்கிரமாவே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிளாசோ செட். இந்த கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. வியர் பண்ணிருக்கிற இந்த மாதிரி லைட் லாவெண்டர் கலர் காம்பினேஷன், நல்ல ஃபிளார் வரும், செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ் வித் லைனிங்கோட 3/4 ஸ்லீவ். பேக்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டேஸ்லிங், செம்ம சூப்பர்பான டிசைன் வித் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஆர்கான்சாலே ஷால், 3D print ஷாலுமே அவைலபிளா இருக்கு. பேக் சைடுமே உங்களுக்கு அதே ஒர்க், செம்ம ஸ்டைலிஷான ஃபங்க்ஷன் வியர் குர்த்திஸ். அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ்மே அவைலபிளா இருக்கு வித் ஷாலோட செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ். ரேட்டு ஜஸ்ட் 999. இதுல என்ன ஆஃபர்னு பார்த்து உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த டால்ல போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸஸ் பாத்தீங்கன்னா 999 plus free shipping. So free ஷிப்பிங்ல purchase பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எஸ்ல இருந்து எல் சைஸ் வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பர் ஸ்டைலிஷான பேட்டர்ன் பிளாசோ செட். நம்ம ரொம்ப நாள் ஆச்சு இந்த பிளாசோ செட் கலெக்ஷன்ஸ் போட்டு. Rate palazzo set collections S to எல் சைஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்கு. 650, 699 சேல் பண்ணிட்டு இருந்த இந்த டாப் பார்த்தீங்கன்னா இப்போ ஜஸ்ட் 599ங்கிற ப்ரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளாக இருக்கு. ஸோ இதில் நீங்கள் மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேண்ட்டோட செம்ம சூப்பர்பான ட்ரெஸ்ஸு ஜஸ்ட் 599ங்கிற சூப்பரான ஒரு ப்ரைஸ் பாயிண்ட்ல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மூணு dresses free shipping. So miss பண்ணிடாதீங்க. செம்ம ஸ்டைலிஷான palazzo set collections, palazzo set collections. இவ்வளோ கிராண்டான ட்ரெஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 599 தான். ஃப்ளாட் ஆஃபரில் கொடுக்குறேன். ஸோ இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பர்பான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்ஸில் pant, palazzo set collection. Pant எல்லாமே நல்லா பெருசாகவே தான் இருக்கும். எல் சைஸில் இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் நார்மல் எல் சைஸ்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஏன்னா பேண்ட் எல்லாமே பெருசாகவே தான் இருக்கும். ஜஸ்ட் 599, மூணு ட்ரெஸ்ஸஸ் ஃப்ரீ ஷிப்பிங். கலர்ஸ் பாருங்க. இதெல்லாமே 650, 699க்கு நம்ம சேல் பண்ணது. இன்னைக்கு ஆஃபருங்கிறதுனால ஜஸ்ட் 599ங்கிற ப்ரைஸ் பாயிண்ட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பர்பான கலெக்ஷன்ஸ். ஒவ்வொரு பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எஸ்ல இருந்து எல் சைஸ் வரைக்கும் மட்டும் தாங்க இதில் அவைலபிளாக இருக்கு. சைஸஸ் மென்ஷன் பண்ணிடுறேன். அந்த சைஸஸ்ல தான் அவைலபிளாக இருக்கு. அதுவும் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். ஒவ்வொரு பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு பீசஸ் தான் அவைலபிளாகவே இருக்கும். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இதோட ரேட்டு 599, 599. நீங்கள் மூணு பீசஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்லேயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே அதோட கலர்ஸ் தான். எக்கச்சக்க கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ். 599க்கு செம்ம ஒர்த்துங்க. இதெல்லாமே சூப்பர்பான கலெக்ஷன். ஜஸ்ட் ₹599 மட்டுமே. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ். இந்த மாதிரி கலர்ஸ் பாருங்க. ரொம்பவே எலிகண்ட்டான கலர் காம்பினேஷன்ஸ்மே அவைலபிளாக இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேட்டர்னுமே ரொம்ப சூப்பர்பான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பர்பான கலர் காம்பினேஷன், ரொம்பவே நல்லா இருக்கும். ஒவ்வொரு பேட்டர்ன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு 650 சேல் பண்ணுறது ஜஸ்ட் 599. ஆஃபர் பார்த்தீங்கன்னா 2 டேஸ் மட்டும்தாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸ்மே அவைலபிளாக இருக்கு. எஸ் டு எல் சைஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்கு. ஸோ இதில் கலர்ஸ் பாருங்க. ஸோ ஒரே கலர்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்மே நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்பவே ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸு. ஜஸ்ட் ரேட்டு 650ங்கிற ப்ரைஸ் பாயிண்ட்ல செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ்ங்க அது.
599.
599ங்கிற ப்ரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளாக இருக்கு. ஜஸ்ட் ₹599 மட்டும் தான். செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ். இந்த பேட்டர்ன்ல பாருங்க, ரொம்பவே யூனிக்காக இருக்கும். கலருமே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே யூனிக்கான கலர். ஜஸ்ட் 599. ஸோ இதில் நீங்கள் மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ மூணு ட்ரெஸ்ஸஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பர்பான டிசைன். இந்த மாதிரி டார்க் கலர் காம்பினேஷன்ஸ், இந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் எல்லாரோடையும் ஒரு ஃபேவரட்டான காம்பினேஷன். டார்க் கலர் காம்பினேஷன்ஸ்மே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 599 ருபீஸ் மட்டும்தாங்க. இதெல்லாம் பாருங்க, நியூ பேட்டர்ன். சைசஸ் இது இந்த சைசஸ் வரைக்கும் இருக்கிறனால மட்டும்தான் நம்ம இந்த ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் 599. அதே மாதிரி மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் பார்க்குற எந்த மூணு ட்ரெஸ்ஸஸ்மே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பர்பான ப்ரைஸ் பாயிண்ட்லேயுமே அவைலபிளாக இருக்குது. செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ், யூனிக்கான பேட்டர்ன். இதெல்லாம் பாருங்கள், காம்பினேஷன்ஸ், ரெயின்போ கலர் காம்பினேஷன்ஸ், இந்த மாதிரி ரொம்பவே ஸ்டைலான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 599. 650, 699க்கு சேல் பண்ணிட்டு இருந்த இந்த ட்ரெஸ்ஸஸ் தான் இப்போ 599ங்கிற ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸ் பாயிண்ட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த காம்பினேஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். பேண்ட்டுமே பாருங்க, இந்த மாதிரி டிசைன்ல ஜஸ்ட் 599 தாங்க. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாகவே அப்டேட் ஆகும்.